என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்.
இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரில, தம்பிகளுக்கு வந்து ரொம்ப ஓவராக போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சவுக்கு சங்கரே வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து கட்டு போட்டு நடக்க முடியாமல் நடந்து வந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் போலீஸ்காரங்க வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த கையை வந்து பாதுகாக்கிறாரு. அப்படி பாதுகாத்து விலகி போங்க விலகி போங்க அப்படின்னு சொல்லி வர்றாரு. அதை வந்து எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடிட் பண்ணுவீங்க. சிவாஜியை பார்த்துருக்கேன், ரஜினியை பார்த்துருக்கேன், கமலை பார்த்துருக்கேன், ஆனால் ஒன்றை மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லைடா அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக் போட்டு இப்படியெல்லாமா நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாவம் இப்போ தான் எங்கள் அண்ணன் சவுக்கு சங்கரே வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து போகிறாரு. அவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கட்டு. ஆக்சுவலாக வந்து அவர் ரொம்ப வேதனைப்படுறாருங்க. இதுக்கு மேலே நம்ம சவுக்கு சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வன்மத்தை வச்சு அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நானே நினைக்கிறேன். அதாவது நாம் தமிழர் கட்சியோட சின்ன போனோடனே அந்த பிஏபி கட்சிக்கிட்ட வந்து சீமான் வந்து கேட்டார், தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹோ அப்படின்னு சொல்லி சிரிச்சார்ல. அது மட்டும் இல்லாமல் இவர் கர்நாடகாவில் வந்து ஏற்று பேசுகிறாரு, ஆனால் சின்ன வந்து அவங்ககிட்டே கேட்குறாரு, ஓஹோ எங்கள் கட்சி எங்கள் கூட வந்து நில்லுங்க, எங்கள் ஏதாவது எங்கள் கூட கூட்டணி வச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஓஹோன்னு சிரிச்சாரு. அந்த வன்மமெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் பாவம் பார்த்தீங்களா, கையை வந்து இப்படி கட்டு போட்டு தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவரை பார்க்கறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்குங்க. தயவு செஞ்சு யாருமே இந்த மாதிரி எடிட்லாம் போடாதீங்க. இதுக்கெல்லாம் நம்ம சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசாட்டினா கூட பரவாயில்ல, அமைதியாக கூட இருப்போம். இப்படியெல்லாம் வந்து என்ன நடிக்கிறான்னு சொல்கிறீங்களா? சிவாஜியை விட, கமலை விட, ரஜினியை விட, வேறு எல்லாத்தையும் விட ஒரு நடிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு மேலே அப்படிலாம் எடிட் பண்ணாதீங்க. ச்சே, கஷ்டமாக இருக்குது.